வாங்க குட்டீஸ், இன்னைக்கு நாம ஒரு தாகத்தோட இருந்த ஒரு புத்திசாலி காகத்தை பத்தி பேச போறோம். அது எப்படி தன்னோட அறிவை பயன்படுத்தி தண்ணி குடிச்சதுன்னு பார்க்கலாமா? தாகமுள்ள காக்காவும் தந்திரமான பானையும் The Thirsty Crow and the Clever Pot. ஒரு காட்டுல ஒரு காகம் ரொம்ப தாகமா இருந்துச்சு. அது தண்ணி தேடி ரொம்ப தூரம் பறந்து போச்சு. ஆனா எங்கேயுமே தண்ணி கிடைக்கல. கடைசியா அது ஒரு வீட்டை பார்த்துச்சு. அந்த வீட்டு முற்றத்துல ஒரு பானை இருந்துச்சு. அப்பாடா, இங்க தண்ணி இருக்கும்னு காகம் சந்தோஷமா அந்த பானை கிட்ட போச்சு. ஆனா என்ன ஆச்சரியம், பானைக்குள்ள கொஞ்சமா தான் தண்ணி இருந்துச்சு. காகத்தோட அலகு தண்ணிய தொட்ட கூட இல்ல. காகத்துக்கு ரொம்ப கவலையா போச்சு. இவ்வளவு தூரம் வந்தும் தண்ணி குடிக்க முடியலையே ன்னு அது வருத்தப்பட்டுச்சு. கொஞ்ச நேரம் காகம் யோசிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அது சுத்தி முத்தி பார்த்தது. அப்போ அதோட கண்ணுக்கு பக்கத்துல நிறைய சின்ன சின்ன கற்கள் தெரிஞ்சுது. திடீர்னு அந்த காகத்துக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. அது சந்தோஷமா அந்த கற்கள்ல ஒண்ணு ஒன்னா தன்னோட அலகுல எடுத்து அந்த பானைக்குள்ள போட ஆரம்பிச்சுது. காகம் பொறுமையா நிறைய கற்களை அந்த பானைக்குள்ள போட்டுக்கிட்டே இருந்துச்சு. போட போட என்ன ஆச்சு தெரியுமா? பானைக்குள்ள இருந்த தண்ணி மெல்ல மெல்ல மேல வர ஆரம்பிச்சுது. கொஞ்ச நேரத்துல தண்ணி பானையோட மேல் வரைக்கும் வந்துடுச்சு. காகம் சந்தோஷமா தன்னோட அலகை விட்டு நல்லா தண்ணி குடிச்சு தன்னோட தாகத்தை தீர்த்துக்கிச்சு. அதுக்கப்புறம் அந்த காகம் சந்தோஷமா பறந்து போயிடுச்சு. தன்னோட புத்தியால ஒரு பெரிய கஷ்டத்திலிருந்து அது தப்பிச்சுக்கிச்சு. குழந்தைகளுக்கான நீதி. குட்டீஸ், எந்த பிரச்சனையும் வந்தா உடனே கவலைப்படக்கூடாது. பொறுமையா யோசிச்சா அதுக்கு கண்டிப்பா ஒரு தீர்வு கிடைக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட பெரிய உதவிய செய்யும். எப்படி இருந்துச்சு கதை? புத்திசாலித்தனமா இருந்துச்சா? அடுத்த கதையில சந்திப்போம் குட்டீஸ்.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.